சிவகங்கையில் தபால் வாக்கு செலுத்தி அதை வீடியோவாக வெளியிட்ட காவலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிவகங்கையில் தபால் வாக்கு செலுத்தி அதை வீடியோவாக வெளியிட்ட காவலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஓட்டளித்த சீட்டினை வேட்பாளர் படங்களுடன் யாருக்கு ஓட்டளித்தார் என்பதை தெரிவிக்கும் விதத்தில் வீடியோ வெளியிட்டதால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், இப்ப தபால் வாக்கு குறித்த வீடியோ வெளியிட்ட காவலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் பெயர் என்ன? கூடுதல் விவரங்களை விரிவா சொல்லுங்க.
Sivagangai பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தலுக்கான பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு செலுத்தும் தபால் வாக்கு செலுத்துவது வந்து ரெண்டு நாட்கள் முன்பு முன்பாக நடைபெற்று வந்தது. அதை வந்து Sivagangai சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காளையார்கோவில் வேம்பனி கிராமத்தைச் சேர்ந்த மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையில காவலராக பணிபுரியக்கூடிய சதீஷ்குமார் என்பவர் வந்து வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சென்று தனது தபால் வாக்கினை வந்து செலுத்தினாரு. அப்போது அந்த தபால் வாக்கு வந்து யாருக்கு வாக்களித்தோம் அப்படிங்கிறத வந்து அந்த தபால் வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி அந்த தபால் வாக்குல வந்து அந்த வாக்களித்த அந்த டிக் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வீடியோ எடுத்து அதை வந்து சமூக வலைதளங்கள் வெளியிட்டிருக்காரு. இந்த சமூக வலைதளங்கள் வெளியிட்டதுடைய வீடியோ வந்து பல்வேறு பகுதியில் பரவுனதை தேர்தல் அதிகாரி மாவட்ட ஆட்சியருமான திரு ஆசா அஜித்தோட கவனத்துக்கு சென்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் வந்து தேர்தல் நடத்தை விதிகளை மீறி இருக்கிற செயலாகவும் மக்கள் பிரதிநிதி சட்டப்படி இது தவறு என்பதாலும் அந்த காவலர் மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் உத்தரவை தொடர்ந்து காளையார்கோவிலுடைய காவல் நிலையத்துல வந்து அவர் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதுவும் அதை தொடர்ந்து வந்து இது போன்ற செயல்களில் வந்து தனது வாக்குகளை செலுத்துவதை வந்து இப்ப சமூக வலைதளங்களில் வெளியிடுவது தவறு என்றும் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது கடுமையான தண்டனைக்குரிய குற்றம் என்றும் மாவட்ட ஆட்சியர் வந்து தெரிவித்திருக்காரு. இந்த பகுதியில் வந்து காவலர் மீது வந்து வழக்கு செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருப்பது தபால் வாக்கை செலுத்துவதன் மூலமாக இந்த பகுதியில் ஒரு ஒரு விதமான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராஜேஷ்.